வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் பெல் பட்டனை அமைக்கி தினந்தோறும் நான் தரும் ஜோதிட வீடியோக்களை கண்டு பயன்பெறுங்கள். தற்போது ராகு கேதுக்கள் என்ன செய்கின்றன, எப்படி வேலை செய்கின்றன என்பதை பற்றி பார்ப்போம். ராகு கேதுக்கள் என்பது சந்திரனின் நிழல். சந்திரன் நிழலில் ஆரம்பம் ராகு என்றும், சந்திரன் நிழல் முடியும் இடம் கேது என்றும் சொல்லப்படுகிறது. Ascending descending nodes of the moon என்று சொல்வார்கள். இந்த சந்திரனுக்கு பின்புறம் அந்த நிழல் வரும். சூரியனுடைய ஒளிப்பட்டு சந்திரனுக்கு பின்னாடி தானே நிழல் வரும். சரி, சந்திரனுக்கு பின்னாடி இருக்கும் நிழலில் சில கிரகங்கள் வரும்போது அவை பூமிக்கு எட்டாது. ஏனென்றால் சந்திரன் நிழலில் இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் அங்கிருந்து ஒளியை பாய்ச்ச முடியாது பூமிக்கு. ஏனென்றால் சூரியனுடைய ஒளி அந்த கிரகங்களின் மீது படவில்லை. அந்த கிரகங்களின் ஒளியும் கதிர்களும் பூமிக்கு வரவில்லை. ஏனென்றால் பூமிக்கு வரும் கதிர்களையும் ஒளியையும் சந்திரன்தான் வாங்கி பூமிக்கு அனுப்ப வேண்டும். சூரியனுடைய ஒளியையும் கதிரையும் சந்திரன் வாங்கி பூமிக்கு அனுப்புவது போல குரு, சனி, செவ்வாய், சூரிய, புதன், சுக்கிரன் இப்படி எல்லா கிரகத்தினுடைய கதிர்வீச்சையும் ஒளியையும் பூமிக்கு திருப்பி அனுப்புவது சந்திரனின் வேலை. சந்திரன் பின்புறம் இந்த கிரகங்கள் இருக்கும்போது சந்திரன் எப்படி அந்த ஒளியை வாங்கி கதிரை வாங்கி நமக்கு அனுப்பும்? அனுப்பாது. எனவே ராகு கேது என்ற சந்திரனுக்கு பின்புறம் உள்ள இருட்டில் நிழலில் கிரகங்கள் வரும்போது செயலற்று போகின்றன. இதைத்தான் ராகுவுடன் சேர்ந்த கிரகம், கேதுவுடன் சேர்ந்த கிரகம் என்று சொல்லுகிறோம். இவற்றினால்தான் ராகு கிரகங்களை பிடித்து விடுகிறார், எந்த வேலையும் செய்ய விட மாட்டார். ராகு இந்த கிரகத்தை கெடுத்து விட்டார் என்று சொல்லுகிறோம். கேதுவும் இந்த கிரகத்தை கெடுத்து விட்டார் என்று சொல்லுகிறோம். கேது கெடுத்து விட்டார் என்றால் கேதுவுடன் சேர்ந்த அந்த கிரகம் பூமிக்கு தன்னுடைய கதிர்வீச்சையும் ஒளியையும் அனுப்ப முடியாமல் போய்விடும். ராகுவுடன் சேர்ந்த கிரகமும் பூமிக்கு தன்னுடைய கதிரையும் ஒளியையும் அனுப்ப முடியாது. ஏனென்றால் சந்திரன் அவற்றை வாங்கி திருப்பி அனுப்ப முடியாது. ஏன்னா சந்திரனுக்கு பின்புறம் இந்த கிரகங்கள் இருக்கின்றன என்ற பொருள். எனவே சந்திரனுடைய ஒளியை வாங்க முடியாத நிலத்தில் இந்த கிரகங்கள் இருக்கின்றன. சூரியன் ஒளியை வாங்கி அவைகள் மட்டும் உபயோகப்படுத்த முடியும். ஆனால் அவைகளுடைய ஒளியை வாங்கி சந்திரன் நமக்கு அனுப்ப முடியாது. சூரிய ஒளி மட்டும் நமக்கு வரும். சந்திரனுக்கு பின்புறம் இருக்கும் கிரகங்கள், அதாவது ராகுவுடன் அல்லது கேதுவுடன் சேர்ந்த கிரகங்கள், அந்த கிரகங்களுடைய பலனை நமக்கு தராது என்பதற்கு பொருள் இதுதான். இப்படி ராகுவும் கேதுவும் வேலை செய்கிறார்கள் என்பதால் ராகுவுடன் சேர்ந்த கிரகம் கேதுவுடன் சேர்ந்த கிரகம் நமக்கு வேலை செய்வதில்லை.
இப்படித்தான் ராகுவின் நிழல் எங்கே இருக்கிறது, கேது எங்கே நிழல் முடிகிறது என்பதை பார்ப்பதுதான் ராகு,கேது பயிற்சியும். அதன்படி இப்போது சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் ராகுவும் இருப்பதால் சிம்மராசிக்காரர்களுக்கு உடம்பு உபாதை, மனைவியுடன் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. கும்பராசிக்காரர்களுக்கு உடம்பில் போராட்டம், இல்னஸ், சிக்னஸ், கணவன் மனைவியுடன் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. கடகராசிக்காரர்களுக்கு எட்டில் இருக்கும் ராகு பல தொல்லைகளை கொடுத்து வேலைகளை ஆபத்து செய்து கொண்டிருக்கிறார். வேலையை விட்டுவிடலாமா, தொழிலை விட்டுவிடலாமா என்ற குழப்பத்தில் இருக்கிறார்கள். இரண்டாம் இடத்திற்கு கேதுவும் அவர்களை சரியாக பேச விடாமல் பேச்சினாலும் சண்டைகள் எடுத்துக் கொண்டிருக்கிறது. எனவே சிம்மராசிக்காரர்கள் கேதுவாலும், இந்த கும்பராசிக்காரர்கள் ராகுவாலும், மகர ராசிக்காரர்கள் ராகுவாலும், இந்த கடகராசிக்காரர்கள் கேதுவாலும், கடகமும் சிம்மமும் கேதுவால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மகரமும் கும்பமும் ராகுவால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நான்கு ராசிக்காரர்களும் நிச்சயமான சிக்கல் இருக்கிறார்கள் என்பது உண்மை. இதை புரிந்து கொண்டு இவர்கள் ராகுக்கும் கேதுவுக்கும் சரியான பரிகாரங்களை செய்ய வேண்டும். பரிகாரம் என்று சொன்னால் உடனே கோவில் குளம் என்று ஓடுவதல்ல, வேறு பரிகாரங்களும் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் விலாவாரியாக தெரிந்து கொண்டு அவற்றின் மூலமாக சுலபமான பரிகாரங்களை செய்து வீட்டில் இருக்கும் பொருள்கள், வீட்டில் இருக்கும் உணவுப் பொருள்கள், வெளியே கடையில் இருக்கும் பொருள்கள், சில விதமான பொம்மைகள், சில சின்னங்கள் இவற்றை உபயோகப்படுத்தி இந்த பரிகாரங்களை செய்து கொள்ளலாம். இவற்றையெல்லாம் விலாவாரியாக தெரிந்து கொள்ள தொடர்பு கொள்ளவும். வணக்கம்.